ஒரு பயம் வரும்போதெல்லாம் ஆறுதல் சொல்வதற்கு கூட இங்கே ஆள் இல்லை. அதே ஊர்ல இருந்தா வாடா மாப்பிள்ள பார்த்துக்கலாம்னு சொல்றதுக்கும், மண்ணு தானே சாமி போனா போயிட்டு போது வித்துட்டு பொழைச்சிக்கலாங்கிறதுக்கும் நிறைய குரல்கள் இருக்குதுங்கிறத நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏனென்றால் இங்கேயும் அன்பு செலுத்த முடியும், ஆனால் அன்பை மட்டுமே செலுத்தி கொண்டிருக்க முடியாத அவரவருக்கு அவரவர் வேலை இருக்கிறது என்ற அந்த ஆதங்கத்திற்காகவே அவருக்கு இன்னொரு பாராட்டை கொடுங்கள். என்னதான் பயம் இருந்தாலும் இந்த மண்ணில் நாங்கள் எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம் நிறைய அப்படிங்கிறத பேச வருவாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து பேச வருபவர் ஜோஷிதா, இல்லத்தரசி, தமிழ் வாசிப்பதில் மிகுந்த ஆர்வம் கொண்டவங்க. வாங்க, பெற்றதே அதிகம் என்பதை பேசுவதற்கு நல்லா கைத்தட்டுங்க. இளைய தலைமுறைகள் வராங்க, அருமையான ஆர்வம் நம்ம.
பொங்கும் இன்ப தமிழ் நம் அனைவரையும் இங்கே இணைத்திருக்க,
பேசுவதற்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம், எல்லாருமே ஒரு 4 நிமிஷத்துக்குள்ளே பேசுங்க. இங்கே இருக்கிற கூட்டம் நமக்காண்டி உட்காந்துருக்கல, இதுக்கப்புறம் நடக்க போகிற நிகழ்ச்சிக்காண்டி உட்காந்துருக்காங்க. அவங்கள களைச்சி விட்டுறக்கூடாது. எல்லாத்துக்கும் குறைந்தபட்சம் 4 நிமிடங்கள் எடுத்துங்க.
பொங்கும் இன்ப தமிழ் நம்மை இணைத்திருக்க, முத்தமிழ் மழையில் மூழ்கி திளைக்க வந்திருக்கும் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நாம் முணுமுணுக்கும் பல பாடல் வரிகளுக்கு சொந்தக்காரர் இன்று நம் பட்டிமன்ற தலைவராக அமர்ந்திருக்கிற கவிஞர் திரு சினேகன் அவர்கள் நக்கீரர் போல நியாயமான தீர்ப்பை நமக்காக வழங்க இன்று காத்திருக்கிறார். அவர்களுக்கு என் பணிவான வணக்கங்கள்.
நியாயமானதுக்கு மட்டும் கை தட்டுங்க. உங்க கைத்தட்டை வச்சுதான் நான் தீர்ப்பு சொல்ல போறேன். எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை.
உலகிலேயே அதிகமான புலம்பெயர்ந்து வாழக்கூடிய மக்களை கொண்ட நாடு இந்தியா தான். ஏறத்தாழ 35 மில்லியனுக்கும் மேற்பட்ட மக்கள் உலகின் எல்லா மூலைகள்லையும் நம்ம இந்தியர்கள் இருக்கிறாங்க. அயலகத்தில் வாழ்கிற தமிழர்கள் மட்டுமே 5 மில்லியனுக்கும் மேற்பட்டவர்கள். நடுவர் அவர்களே, எதிரணியினர் பொய் பொய்யா சொல்லலாம், ஆனா எண்கள் பொய் சொல்லுமா? இந்த எண்ணிக்கை வருடந்தோறும் கூடிக்கிட்டே போகுதே தவிர குறையல. வெளிநாட்டுல வாழ்ந்தா இழக்கிறது தான் அதிகம் அப்படின்னா இந்த எண்ணிக்கை குறையணும் இல்லையா? இது கூடிட்டே போறதுல இருந்தே பெற்றது அதிகம் அப்படின்றது நமக்கு தெரியுது. ஏறத்தாழ 1.5 பில்லியன் மக்கள் வாழ்கிற மக்கள் தொகையிலே முதலிடத்தில் இருக்கிற நாடு இந்தியா. இங்க இருந்து மக்கள் வெளியில போறதும் அங்க வந்து குடியேறதும் ரொம்ப இயல்பாக நடக்கிற ஒன்று, அதோட ரொம்ப அவசியமான ஒன்றும் கூட. இப்படி வெளியே போகிற நம்முடைய தமிழர்கள் எப்போதும் நல்லா செழிப்பாக வாழ்வதோடு மட்டும் அல்லாமல் தங்களுடைய மொழியையும் கலாச்சாரத்தையும் கண்ணை போல காப்பாற்றிட்டும் வர்றாங்க அப்படிங்கிறது சிங்கப்பூர்லையும் மலேசியாவிலையும் இருக்கிற பல கோயில்களையும், மியான்மர் பல்கலைக்கழகத்தில் கற்பிக்கப்படுகிற தமிழையும், தென்னாப்பிரிக்காவில் இருக்கிற 100க்கும் மேற்பட்ட தமிழ் பள்ளிகளையும், பொங்கலும் தமிழ் புத்தாண்டும் அங்கே பொது விடுமுறையாக கொண்டாடப்படுகிற பாங்கும் நமக்கு எடுத்து காட்டுகிறது. அது மட்டும் இல்லை, நம்ம எவ்வளவோ நன்மைகள் பெறுகிறோம் என்றாலும் நான் மிக மிக முக்கியமான ஒரு நன்மையாக உணர்வது என்னன்னா, குண்டு செட்டுக்குள்ளே குதிரை ஓட்டிட்டு இருக்காம இந்த உலகத்தை பார்க்கிற வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. புதிய மனிதர்களையும் புதிய கலாச்சாரத்தையும் மிக அருகாமையில் பார்க்கவும் பழகவும் நமக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. உங்க வீட்டு கொலுவுக்கு எதிர் வீட்டு அமெரிக்கரையும் பக்கத்து வீட்டு சீனரையும் உங்களால கூப்பிட முடியும். அதே போல அவர்களோட ஈஸ்டரோ இல்ல ஹாலோவினோ நீங்களும் சேர்ந்து கொண்டாடுவீங்க. இந்த புதிய அனுபவங்கள் நம்முடைய சிந்தனையின் எல்லைகளையே கொஞ்சம் விரிவாக்குகிறது இல்லையா? இனங்களை கடந்த நட்புகளும் உறவுகளும் உருவாகிறது. நம்முடைய சகிப்புத்தன்மையும் கொஞ்சம் அதிகமாகிறது. இந்த பரந்துபட்ட உலகத்துல நாம ஒரு சின்ன அங்கம் மட்டும்தான் அப்படிங்கிறத நச்சுன்னு நமக்கு புரிய வைக்குது. அடுத்த ஒரு பெரிய நன்மையா நான் பார்க்கிறது, உலகமெல்லாம் நம் மக்களுக்கு கிடைக்கிற பிரதிநிதித்துவம், நம் கலாச்சாரத்துக்கு கிடைக்கிற அங்கீகாரம். நம்ம மக்கள் எங்கே போய் குடியேறினாலும் அந்த நாட்டின் அரசியலுக்கும் பொருளாதாரத்துக்கும் தங்களால முடிஞ்ச அளவு உறுதுணையா இருக்காங்க. அவர்களால ரொம்ப தொல்லைகள் வர்றதா எங்கேயும் கேள்விப்பட்டதில்லை. சிங்கப்பூரின் ஜனாதிபதியாக இருந்த தர்மன் சண்முகரத்னம் அவர்கள், கயானாவின் முன்னாள் அமைச்சராக இருந்த மோசஸ் வீராசாமி நாகமுத்து அவர்கள், அமெரிக்காவின் காங்கிரசுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ராஜா கிருஷ்ணமூர்த்தி, இன்னும் எத்தனையோ பேர், சுந்தர் பிச்சை உள்ளிட்ட பல தமிழர்கள் நமக்கு பெருமை சேர்த்திருக்காங்க இல்லையா? நாளைக்கே உங்களுடைய குழந்தைகள்ல ஒருத்தர் அமெரிக்க ஜனாதிபதியாக வருவதற்கே வாய்ப்புகள் இருக்கு. இதை மறக்க முடியாது. இப்படி போகும் இடமெல்லாம் தமிழகத்துக்கு பெருமை சேர்க்கிறார்கள் நம்ம மக்கள். அடுத்து தம்பி சொன்னது மாதிரி பணியிலாகட்டும் படிப்பிலாகட்டும் புதிய வாய்ப்புகளும் வசதிகளும் கிடைக்கின்றன, வாசல்கள் பல திறக்கின்றன. அதனால தான் முன்ன பின்ன தெரியாத நாட்டுக்கு ஒரு ரிஸ்க் எடுத்து நம்ம வர்றோம் இல்லையா? இது எளிதான முடிவு இல்லை. பெற்றதையும் இழப்பதையும் சீர்தூக்கி பார்த்து பெற்றது அதிகம் என்பதால் தான் எல்லாத்தையும் விட்டுட்டு துணிஞ்சு ஒரு முடிவெடுத்து நம்ம இங்க வந்திருக்கோம். நம்ம உயர்கின்ற பொருளாதாரமும் வாழ்க்கை தரமும் நம்மை மட்டுமல்லாது நம்மை சார்ந்த எல்லாரையுமே அது உயர்த்துகிறது. அயலகத்தில் வாழ்கின்ற இந்தியர்கள் இந்திய பொருளாதாரத்திற்கு ஏறக்குறைய $120 பில்லியன் அளவு பங்களிக்கிறார்கள். இதெல்லாம் கசக்கவா செய்யுது உங்களுக்கு?
தரமான சாலைகள், சாலையோரத்தில் போடப்பட்ட நடைபாதைகள், சுத்தமாக பராமரிக்கப்படுகிற பூங்காக்கள், பொது கழிப்பிடங்கள், நூலகங்கள், தெருவுக்கு தெரு உங்கள் குழந்தைகளுக்காக நன்றாக பராமரிக்கப்பட்ட விளையாட்டு மைதானங்கள், இதையெல்லாம் நல்லா அனுபவிச்சுட்டு இங்க வந்து மைக்கு போட்டு குறை சொல்றீங்க.
சொல்லுவீங்க? சொல்லுவீங்களா? நடக்க மாட்டாங்க போல இருக்கு.
எங்க இவங்களை என்ன கத்தி முனையில கடத்திட்டு வந்து கட்டி போட்டா வச்சிருக்காங்க? கால் கெடுக்க வரிசையில நின்று வீசா வாங்கி நீங்க தானே வந்திருக்கீங்க.
ஐயோ, ஆத்தி பூண்டோட காலியாகி போச்சே.
நாங்க குறை சொல்லலையே, நாங்க ஒத்துக்கிறோம் இல்லையா? இப்படி நம்ம பெற்ற நன்மைகளை நன்றியோடு நினைக்கணுங்க. இந்த வாழ்க்கைய குறை சொல்லிக்கிட்டே கழிச்சிட முடியாது. அடுத்து ஐயா சொன்ன அந்த விமர்சனத்துக்கு நான் பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒன்று, அவர் சொன்னது சொந்தங்கள் தூரமாகறாங்க அப்படின்னு. அட என்னங்க, இன்னும் ஒரு 100 வருஷத்துல செவ்வாய் கிரகத்திலேயோ சந்திர மண்டலத்திலேயோ இதே மாதிரி ஒரு நல்ல தமிழ் பட்டிமன்றம் நடக்க தான் போகுது. அயல் கிரகத்துல வாழ்ந்ததுனால பெற்றது என்ன இழந்தது என்ன அப்படின்னு. இதோ இங்க இருக்கிற
அங்க வருவீங்களா வர மாட்டீங்களா?
அமெரிக்கால உட்கார்ந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்றீங்க. இத இப்போ பாட்டியும் பேத்தியும் எங்கேயோ தூரத்துல இருந்தாலும் ஒரு பிறந்த நாள்னா ஹாப்பி பர்த்டேன்னு பாட முடியுது. அம்மாவோட கேஸ் பில்லை பையன் இங்க இருந்தே கட்ட முடியுது. அப்பா கேட்டு மூடாம விட்டுருக்கீங்க பாருங்க, நீங்க கேமரால பார்த்து சொல்ல முடியுது. எல்லாத்துக்கும் மேல சொந்தங்கள் இணைஞ்சு இருக்கிறதுக்கு தூரம் தடையா இருக்காது. அது நம்முடைய மனதில் தான் இருக்கிறது. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. பக்கத்து பக்கத்துல வீட்டுல இருந்துட்டு சண்டை போட்டு பேசாம இருக்கிற ஆட்களை நமக்கு தெரியாதா? நம்ம எவ்வளவு தொலைவுல இருந்தாலும் நம் அன்புக்குரியவர்களோட இணைந்திருக்கணும்னு நம்ம நினைச்சா கண்டிப்பா முடியும். அடுத்து அவர் சொன்ன இன்னொரு கருத்து, நம்முடைய மரபும் கலாச்சாரமும் தூரமா போகிறது அப்படிங்கிறது. என்னை பொறுத்தவரை நம்முடைய மொழியும் கலாச்சாரமும் தோலின் மீது பூசிய வண்ணம் இல்லை, கடல் தாண்டினோடனே கரைஞ்சு போறதுக்கு. அது நம்ம உள்ள ஓடுற குருதி மாதிரி. அது அவ்வளவு சீக்கிரம் நம்மளை விட்டு போகாது. அதுல இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, தாயகத்தை விட்டு தள்ளி இருக்கிற நாம நம்முடைய அடையாளத்தை மற்றவங்களை விட இன்னும் கொஞ்சம் இறுக்கமா புடிச்சுக்கிறோம். இங்க நடந்த பறை நிகழ்ச்சி இதெல்லாம் பார்த்தீங்க இல்லையா? பார்த்துட்டு இப்படி சொல்லலாமா? நம்ம ஊர்லயே இருக்கிற குழந்தைகள் கூட தமிழ் எழுத படிக்க தெரியாது அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்க. இங்க எத்தனை மாணவர்கள் இங்க இருமொழி முத்திரை வாங்கி தமிழ்ல எவ்வளவு முன்னேறி இருக்காங்க. நம்ம தம்பியை பாத்தீங்களா? பேச்சை கேட்டீங்களா? எப்படி நம்மளால சொல்ல முடியுது? இவர் இவ்வளவு பொய் சொன்னனால எனக்கு அவர் சொன்ன இன்னொரு விஷயத்திலே நம்பிக்கை இல்லைங்க. இவ்வளவு தைரியமா மைக்கு போட்டு
பாவமா விடுமா.
இல்ல, இவ்வளவு தைரியமா மைக்கு போட்டு ஒய்ஃபை திட்டுறாங்க, அதனால இவ்வளவு தைரியம் இருக்கு, இவ்வளவு பேசுறாங்க, அதனால அவர் சொன்ன மற்ற விஷயங்களை கூட என்னால நம்ப முடியல. மொத்தத்துல என்னன்னா, இக்கரைக்கு அக்கறை பச்சைங்க. இங்க இருக்கிறவங்க இல்ல இழந்தது அதிகம்னு குறை சொல்றீங்க, வெளியில இருக்கவங்க இங்க வந்துட மாட்டோமா அப்படின்னு ஏங்குறாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சிங்கிறது இந்த நாட்டுல அந்த நாட்டுல சித்தப்பா வீட்டுல பெரியப்பா வீட்டுல இல்ல, உங்க மனசுல தான் இருக்கு. இந்த சின்ன வாழ்க்கைய சும்மா குறை சொல்லிட்டே கழிச்சிடாம கிடைச்ச நன்மைகளை நன்றியோட நினைச்சுக்கோங்க. இன்னும் மாத்தணும்னு நினைக்கிற விஷயங்களை மாத்த முயற்சி பண்ணுங்க, அவ்வளவுதான். எனவே இந்த வெளிநாட்டு வாழ்க்கையில் இழந்தது இருந்தாலும் நாம் பெற்றது நம் தலைமுறைக்கும் வரக்கூடிய தலைமுறைகளுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. பெற்றதே அதிகம் என்ற நல்ல தீர்ப்பை வழங்குவீர்கள் என்ற நம்பிக்கையோடு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப படுத்த.